ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கம்பு பற்றி பார்க்க போகிறோம். கம்புக்கு வந்து இங்கிலீஷில் பேர்ல் மில்லட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேர்ல் அப்படின்னா வந்து என்னென்னா முத்து அப்படின்னு அர்த்தம். அந்த கம்பு வந்து முத்து போல் இருக்கிறதுனால தான் அந்த பேர் வந்துச்சான்னு தெரியல இங்கிலீஷில். வாங்க பார்க்கலாம். கம்பு பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பசையம் இல்லாத சிறு தானியமாகும். இது கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிப்பதன் மூலம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. செரிமானம் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. எலும்புகளின் வலிமையை அதிகரிக்கிறது. மேலும் இரும்புச்சத்து குறைபாட்டிற்கு சிகிச்சையளித்து உடல் எடை குறைப்புக்கு உதவுகிறது. கம்பின் முக்கிய பயன்கள். ஊட்டச்சத்துக்கள். கம்பு வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்ததாகும். பசையம் இல்லாதது. பசையம் இல்லாத உணவு தேவைப்படுபவர்களுக்கு இது ஒரு சிறந்த தேர்வாகும். இதய ஆரோக்கியம். கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரித்து இதய ஆரோக்கியத்தை பலப்படுத்துகிறது. இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. இரத்த சர்க்கரை அளவை குறைத்து நீரிழிவு நோயை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. செரிமானம். குடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து செரிமான மண்டலத்திற்கு நல்லது. எலும்பு ஆரோக்கியம். எலும்புகளின் ஆரோக்கியத்தை பாதுகாத்து அவற்றை வலுவாக வைத்திருக்க உதவுகிறது. எடை இழப்பு. உடல் எடை குறைப்புக்கு உதவுகிறது. இரத்த சோகைக்கு சிகிச்சை. இரும்புச்சத்து குறைபாடு காரணமாக ஏற்படும் இரத்த சோகைக்கு சிகிச்சையளிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. புற்றுநோய் தடுப்பு. புற்றுநோய் அபாயத்தை குறைக்கவும் கம்பு உதவுகிறது. பயன்படுத்தும் முறைகள். கம்பை கூழாகவோ அல்லது சோறாகவோ சமைத்து சாப்பிடலாம். கம்பு தோசை போன்ற பாரம்பரிய உணவுகளிலும் பயன்படுத்தப்படுகின்றது. நன்றி.